மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் திங்கக்கிழமைக்கான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். பிருந்தாவுக்கு வந்து எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு. மாறன்கிட்ட வந்து தப்பிச்சு ஓடி போய் வீரா கிட்ட போய் எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சி நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பிருந்தா செம கோவத்தில் வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. அப்போ எல்லாத்துக்கும் காரணம் இவர் தானா, மாமா தானா அப்படின்னு சொன்னோன்னே, தயவு செஞ்சு போகாத, நில்லுமா நில்லுமா அப்படின்னு மாறன் வந்து சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் ராகவனை பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடுறாங்க. மாறன் ஓடி போய் பிருந்தா பிடிச்சி கையை பிடிச்சி, தயவு செஞ்சு சொல்கிறத கேளு, ஒன்றும் அவசரப்படாத, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கலாம். இல்லை நான் எல்லா விஷயத்தையும் கேட்டுக்கிட்டேன், நான் முதல்ல போய் அக்கா கிட்ட சொல்கிறேன், இல்லைன்னா என்னால் வாங்கவே முடியாது, இப்படி வந்து பொய் சொல்லிட்டீங்களே, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு வந்து எமோஷ்னல் ஆகிட்டு மாறனை டக்குன்னு வந்து கையை பிடிச்சதை வந்து தள்ளி விட்டுறாங்க. தள்ளி விட்டுட்டு பிருந்தா வேகமாக ஓடுறாங்க. ஓடுறப்ப டக்குன்னு வந்து அந்த பக்கம் அக்கா அப்படின்னு கூப்பிட வர்றப்ப வந்து கண்மணி திரும்புகிறாங்க. திரும்புகிறப்ப டக்குன்னு வந்து மாறன் வந்து பிருந்தா வந்து எதுவும் பேசாத லெவலுக்கு வந்து பிடிச்சி வச்சிடுறாப்புல. ஆனால் அந்த தூண் பின்னாடி இருக்கிறதுனால வந்து பிருந்தா இருக்கிற விஷயம் வந்து தெரியல. மாறனை பார்த்துட்டு எதுக்காக என்னை கூப்பிட்ட இப்போ அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நீங்கள் அண்ணனை தேடிட்டு இருந்தீங்களே, அங்கே கிச்சன் பக்கம் இருந்த மாதிரி யாரோ சொன்னாங்க, அதை கொஞ்சம் போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொல்கிறாங்க. இந்த பக்கம் பிருந்தா வந்து போகாத போகாதன்னு செய்கை காட்டுறாங்க. அதை வந்து சரியாக வந்து கவனிக்கலை. அந்த சமயத்தில் டக்குன்னு வந்து கண்மணி மேலே ஏறி மாடிப்படியில் போனதுக்கப்புறம் டக்குன்னு வந்து கையை விடுறாங்க. விட்டோன்னே வந்து மாறன் நீ வந்து ஏன் இப்படி தடுக்க பார்க்குற, இந்த விஷயம் வந்து நான் அக்கா கிட்ட சொல்ல முடியலன்னா என்ன, நான் என் சின்ன அக்கா வீரா கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடுறாங்க. ஓடுறப்போ வந்து நீ ஓடாத அவசரப்படாத அப்படின்னு வந்து பின்னாடியே வந்து மாறன் வந்து துரத்திட்டு ஓடுறத வந்து வீராவோட ஃப்ரெண்டு சூர்யாவும் பார்த்துடுறாங்க. பார்த்த வேகத்துக்கு இவன் எதுக்கு பிருந்தாவை துரத்திக்கிட்டு ஓடுறான், ஏதோ ஒரு பிரச்சனை போல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சூர்யாவும் வேகமாக பின்னாடியே ஓடுறாங்க. 3 பேரும் ஓடிக்கிட்டு வர்றப்ப கரெக்டாக வந்து டோரை வந்து திறந்துடுறாங்க. வீராவோட ரூமுக்குள்ளே போயிடுறாங்க பிருந்தா. போனோன்னே வந்து மாறனும் வந்து கதவை தட்டிட்டு வேகமாக உள்ளே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் டோரை வந்து இப்படி சாத்திடுறாங்க. மாறன் வந்து எதுவும் பேச முடியாத லெவலுக்கு நிற்கிறப்ப இங்கே ஓடி வந்த வேகத்தில் வந்து பிருந்தாவுக்கு வந்து மூச்சு வாங்குது. என்ன ஆச்சுமா, ஏன் இப்படி வேகமாக ஓடி வர அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து அமைதியாக இரு அப்படின்னு, ஏதாவது முக்கியமான விஷயமா ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு வந்து வீரா வந்து கேட்குறாங்க. அதை பார்த்தோன்னா டக்குன்னு மாறன் அதுக்கப்புறமேட்டுக்கு தான் பார்க்குறாங்க. பார்த்தோன்னா என்ன ஆச்சு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை அது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி மாறன் வந்து சமாளிக்கிறாங்க. அந்த செகண்ட் வந்து பிருந்தா வந்து இந்த பக்கம் திரும்பி மாறனை பார்க்குறாங்க. மாறனை பார்க்குறப்பயே வந்து வீரா வந்து நோட் பண்ணிடுறாங்க. கண்ணுலேயே வந்து மாறன் நீ வந்து எதுவும் சொல்லிடாத அப்படின்னு பிருந்தா கிட்ட செய்கை காட்டுறதை வந்து கரெக்டாக வீரா வந்து நோட் பண்ணிடுறாங்க. பிருந்தா இப்போ ஏதோ வந்து அவன் சொல்லாத அப்படின்னு சொல்கிறானே, என்ன விஷயம், ஏதாவது தப்பு பண்ணிட்டானா? ஆமாங்க்கா, நம்மக்கிட்ட வந்து ஒரு உண்மையை சொல்லாமல் வந்து மறைச்சிருக்காங்க அப்படின்னு வந்து பிருந்தா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து கண்மணி அந்த பக்கமாக வந்துகிட்டு இருக்கப்ப சூர்யாவை நீ ஏன் ஓடிக்கிட்டு இருக்க அப்படின்னா, வேணாம் கண்மணி கிட்ட வந்து இப்போ விஷயத்தை வந்து பிருந்தாவை துரத்திட்டு மாறன் போனான் அப்படின்லாம் சொன்னோன்னா இவ பதட்டம் ஆகிடுவா, அதனால் எது விஷயத்தை நம்மளே ஹேண்டில் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் அந்த பக்கம் கேஷுவலாக போயிட்டுருக்கேன், நீ போய் வந்து உன் ஹஸ்பண்டை தேடு அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க சூர்யா. கீழே வந்து ராமச்சந்திரன் வந்து அந்த பக்கமாக வந்து ரொம்ப சந்தோஷமாக மாறனை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. வள்ளிக்கிட்ட வந்து ராகவன் எங்கே இருக்கான் அப்படின்னு வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஆஹா, இப்போ இருக்க நிலமையில வந்து அவன் உண்மையை உளறிட்டானா வந்து சிக்கலாகி போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து அவன் அப்பயே தூங்கிட்டான், டயர்டாக இருக்குது வேலை செஞ்சு அப்படின்னு. என்ன வேலை செய்கிறதெல்லாம் மாறன்னு கடைசியில் இவன் டயர்டாக இருக்குன்னு தூங்குறானா அப்படின்னு. ஏன் என் பையனை வந்து நீங்கள் சொல்கிறீங்க, நீ என்ன வழக்கமாக மாறனுக்கு சப்போர்ட் பண்ணுவ, இப்போ என்னடான்னா இவளுக்கு பண்ணுற அப்படின்னு சொல்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் பசங்க எல்லோரும் 3 பேருக்குமே நான் ஒரே மாதிரி தான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பிருந்தா எப்படியும் வந்து இந்த விஷயத்தை வந்து வீரா கிட்ட சொல்லிடுவாங்களா, இல்லை சொல்லாமல் அப்படியே அமைதியாகிடுவாங்களா, மாறனுக்காக வந்து அமைதியாகிடுவாங்களான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.